பாருங்க இந்தமாதிரி தான் நாம் இன்றைக்கி பண்ண போகிறோம் நல்ல சாஃப்டாக இருக்கும் பார்த்திங்களா அருமையாக இருக்கும் நான் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே பண்ணிடலாம் இது நம்ம வந்து இந்த இட்லி பண்ணக்கூடிய அந்த இட்லி பாத் எல்லாம் இல்லைன்னா நம்ம ஒன்றும் கவலையிலே இந்த மாதிரி பேன்லே பண்ணிடலாம் நல்ல சாஃப்டாகவும் இருக்கும் சீக்கிரமாக வெந்துடும் நிறைய டைமும் நம்மளுக்கு தேவையில்லை மாவு பேசுருக்கோ நம்ம வந்து இப்போ நம்ம காட்ட மேந்த அளவுக்கு எல்லாம் எடுத்துக்கிட்டால் போதும் ஓகே பார்க்கலாம் வாங்க அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன் இதில் வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம் ரெண்டு கப்பு நான் இப்போ எடுக்கிறேன் உங்களுக்கு ஒரு கப் தேவைன்னா நீங்கள் ஒரு கப் எடுத்தாலும் போதும் நீ ஒரு கப்பு கூட சேர்த்துக்கலாம் எடுத்துட்டோம் இப்போ அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன் இதில் வந்து இப்போ ரெண்டு கப்பு மாவு நம்ம எடுத்துருக்குறோம் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கணும் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி அந்த கணக்கு தான் அது வந்து மூணு கப் தண்ணி சேர்த்துடலாம் தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும் இதில் வந்து நாம் இப்போ கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம் தண்ணியிலே சால்ட்டுக்கு டேஸ்ட் வேணால் பார்த்துக்கோங்க இதுக்கு நிறைய சால்ட்லாம் தேவையில்லை இடியாப்பத்துக்கு கொஞ்சமாக போதும் ஒரு டீஸ்பூன் ஆயிலும் சேர்த்துக்கோங்க பார்த்திங்களா ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன் நல்லா கலரை விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம் கொதிக்கட்டும் பாருங்க நம்ம தண்ணி கொதிக்கிது இப்போ வந்து இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதில் சேர்த்துடலாம் ஃப்ளைம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க லோ ஃப்ளைம்லேயே வச்சுக்கோங்க இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் இந்த இடியாப்பம் பண்ணுறது ஆனாலும் தெரியாதவங்களுக்காக காட்டுறேன் பிகினர்ஸுக்காக கெட்டி இல்லாமல் மேக்சிமம் அதை மிக்ஸ் பண்ண பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி கிளறிப்போம் எல்லாத்தையுமா நல்லா கிளறிடலாம் இப்போ ஃப்ளைம் ஆஃப் பண்ணிடலாம் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் இது ஆறுனதுக்கப்புறந்தான் நம்ம பிசைய முடியும் பாருங்க நல்லா ஆறடிச்சு கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க பிசையும் போது உங்களுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும் அது உங்களுக்கு வரலைன்னா இந்த தண்ணி பத்தரலைன்னா கொஞ்சமாக பச்சை தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் ஆடனரி வாட்டர் இருக்கே அது கூட சேர்த்துக்கலாம் ஏன்னா நீங்கள் வந்து எல்லா அரிசியும் ஒன்று ஒன்று போல் இருக்காது சில அரிசிக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அதனால் அதை பார்த்து மாவை பிசைஞ்சிடலாம் ஓகே நல்லா பிசைஞ்சிடணும் பாருங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துருக்குறேன் சில பச்சரிசிக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணி சேர்க்க வேண்டிய தேவைப்படப்படாது மாவு பிசையும் போது எப்போவுமே நல்ல சாஃப்டாக தான் இருக்கணும் பார்த்திங்களா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்போ தான் நம்மளுக்கு இடியாப்பம் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இப்போ நான் வந்து இந்த மாதிரி இடியாப்பம் மேக்கர் எடுத்து அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக ஆயில் கிரீஸ் பண்ணிடலாம் சீக்கிரமாக விழுந்து கிடைக்காதனால தான் கொஞ்சமாக ஆயில் கிரீஸ் பண்ணிக்கோங்க இதுக்குள்ளே வந்து நாம் இனி மாவு நிரப்பிடலாம் இதை எடுத்துகிட்டு மாவை மூடி வச்சுருங்க ஏன்னா காஞ்சிடும் அடுத்த வாட்டி நம்ம வந்து பண்ணும்போது கொஞ்சம் திக்காயிடும் மாவு அதனால் மூடி வச்சுக்கோங்க ஓகே இதை மூடும்போதும் அதே மாதிரி நீங்கள் கவனமாக மூடுங்க இல்லைன்னா அது க்ராஸ் விழுந்துட்டோன்னா நம்ம வந்து திருப்பி கழட்டி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அடுத்த நாம் வந்து இதுக்காக ஒரு ப்ரெஷர் பேன் வந்து சூடு பண்ண வச்சுருக்கோம் இந்த பேன் வந்து நல்லா சூடாகணும் அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் க்ரீஸ் பண்ணுறேன் சூடானதும் இந்த லோ ஃப்ளேமில் ஆக்கி வச்சிடலாம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் வந்து டியாப்பாக புழிஞ்சிடலாம் அதில் உங்களுக்கு எவ்வளவு சைஸ் பெருசாக வேணுமோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க நீங்கள் இப்படி பண்ணும்போது இப்படி மாவு கட்டாய் கட்டாயி போச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சிடணும் ஓகே இப்படி ஃப்ளோவாக வரலன்னா இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம் இப்போ ஒரு நிமிஷத்துலேயே வெந்துடும் சீக்கிரமாக வெந்துடும் ஏன்னா நம்ம வந்து மாவை அந்த கொதிக்க தண்ணியில் போட்டு வேக வச்சதும் கூட அதனால் வெந்துடும் இல்லை நம்ம இடியாப்பம் வேக வைக்கும்போது எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் வேக வேகப்போமே இது இப்போ அந்த மாதிரி இல்லை பாருங்கள் உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் இப்படி தொட்டு பார்க்கலாம் தொட்டு பார்த்தா கூட ந நடுவில் தொட்டு பார்த்தா உங்களுக்கு வெந்திருக்கான்னு தெரிஞ்சிடும் அப்படியும் பார்த்துக்கலாம் ஓகே இப்போ வந்து இது வெந்துருச்சு நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன் பாருங்கள் அருமையாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா இந்த மாதிரி சீக்கிரம் சீக்கிரம் பண்ணி எடுத்துடலாம் அடுத்ததும் இந்த மாதிரியே பண்ணிடலாம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணால் நீங்கள் பெருசாக பண்ணிக்கோங்க பெருசாக பண்ணும்போது சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும் ஆனா வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க ரொம்ப திக்காக நீங்கள் இதை பரப்பி விட்டீங்கன்னாலும் அதை வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க செக் பண்ணி தான் எடுக்கணும் நார்மலாக இப்போ நான் பருத்தினது மாதிரி நீங்கள் செய்திங்கன்னா ஒரு நிமிஷம் போதும் இதான் நான் சொன்னது ஒரு நிமிஷத்தில் இடியாப்பா ரெடின்னு பார்த்தீங்களா வேக வைக்க வந்து ஒரு நிமிஷம் போதும் இப்போ லோ ஃப்ளேம்லேயே மூடி வச்சிடலாம் பாருங்க இதில் வந்து ஆவியாக வரும் பார்த்திங்களா உள்ளே அதுதான் நம்ம வெந்திருக்குன்னு அர்த்தம் நல்லா ஆவியாக வரும் உள்ளேருந்து இப்போ நம்ம இதையும் எடுத்துடலாம் மீதியெல்லாம் நான் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன் பாருங்கள் பிளேட்டுக்கு மாற்றிடலாம் இப்போ நம்ம அருமையான நல்ல சாஃப்டான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு இனி உங்களுக்கு விருப்பம் உள்ள எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம் தேங்காய் பால் வச்சு சாப்பிட்லாம் நம்ம இந்த தேங்காயெலாம் சேர்க்கலை இங்கே வந்து கேரளாவில் வந்து இதுக்கெல்லாம் நிறைய சைட் டிஷ்ஷை சாப்பிடுவாங்க எக் ரோஸ்ட்டு சிக்கன் அதே மாதிரி பொட்டேட்டோ மசாலா வெஜிடபிள் மசாலா இப்படி நிறைய வச்சு சாப்பிடுவாங்க பீஸ் மசாலா இந்த மாதிரிலாம் சன்னா மசாலா எல்லாமே இதுக்கு ஒரு காம்பினேஷன் இங்கே கேரளாவில் இதெல்லாம் வச்சு தான் சாப்பிடுவாங்க ஓகே ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க தேங்க்யூ